உங்களுக்கு ஏற்ற குரு யார்? நீங்க எதிர்பார்க்கிற அந்த சிறப்பு அம்சங்களோட உங்களுக்கு குரு கிடைச்சிட்டாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச உண்மை என்ன சொல்லுதுன்னா, நீங்க எதை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு குரு. நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதையும் நீங்க உள்வாங்கிட்டு இருக்கிறதையும் உங்களால மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? அதை உள்வாங்குவதற்கு ஏற்ப நாம தான் மாறிக்கணும். அப்படித்தான் இந்த பிரபஞ்சம்ங்கிற அமைப்பு ஒரு முடிவில்லாத ஒரு எல்லையை கொண்டு இருக்கு. இந்த முடிவில்லாத எல்லையை கொண்டு இருக்கிற இந்த பிரபஞ்ச அமைப்பை இன்ஃபினிட்டிவ்னு சொல்லுவோம். இந்த இன்ஃபினிட்டிவ் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் என்ன ஏது எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாத ஒரு இன்ஃபினிட்டிவாக இருக்கிறதுனால நாம் ஏற்றுக்கொள்ளுதல்ங்கிற அலைவரிசையில் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர, நாம் எதிர்பார்த்த அம்சங்களோட ஒரு குரு வருவார், அவர் தான் நம்மளை நல்வழிப்படுத்துவாருன்னு சொல்லி நினச்சி நம்ம நேரத்தையும் காலத்தையும் நாம் வீணடிச்சிடக்கூடாது. ஏன்னா குரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வர்ற ஒரு விஷயம். உங்களுக்கு தேவைப்படும் அந்த செய்தியை ஒரு விஷயம் சொல்ல வருதுன்னா அதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு தான் பயணிக்கணுமே தவிர, நீங்கள் நான் எதிர்பார்க்க அளவுக்கு இருக்கணும், நான் இதுதான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தில் சிக்கிக்கிட்டு கிடைத்த மனித பிறவியை நீங்கள் வீணடிச்சு விடாதீங்க. ஏன்னு கேட்டால் குரு அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்குள்ளேயே உங்களுக்காக காத்திருக்கு. கிடைச்ச குருவால் எனக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சதுன்னு சொன்னா அதுவும் ஒரு லெசனிங் தான். நீங்க எதிர்பார்த்ததே நடக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ஏமாற்றமே கிடைச்சிருக்குது. எனவே நீங்கள் சுதாரித்து கொண்டு கிடைக்கும் சூழலை அப்படியே உள்வாங்கி அது என்ன சொல்லுதோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி பயணித்தாலே நல்ல ஒரு மாற்றத்தை அடையலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.